வணக்கம் ஃபஸ்ட்டு நன்றி வந்து இந்த படத்தில் நான் நடிக்கிறதுக்கு முதல் காரணம் வந்து டைரக்டர் அன்பழகன் அவர் தான் வந்து கல்யாணம் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணார் இந்த மாதிரி என்னுடைய நண்பர் ஒரு நல்ல கதை வச்சுருக்காரு நீங்கள் கேளுங்க அப்படின்னு நான் கதை கேட்டேன் கதை கேட்டபோது எனக்கு நான் அவர் கேட்டேன் இது உங்கள் உங்கள் லைஃப்பில் நடந்ததுதான் இல்லை உங்கள் உங்களுக்கு தெரிஞ்சு யாருக்காவது நடந்ததா இல்லை உங்கள் கற்பனை கதையான்னு இல்லை என் ஊரில் நடந்த கதை அப்படின்னாரு என்னுடைய நண்பருக்கு நடந்ததுன்னு அப்போ நான் லொக்கேஷன் பார்க்கும்போது அந்த நபரையும் சந்தித்தேன் இது ஒருத்தரை சார்ந்தில்ல மொத்தம் ஒரு அங்கே ஒரு மூணு நாலு பேரை சந்தித்தோம் மூணு நாலு பேரை சந்தித்த போது அவங்க அதோடு வாழ்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாகவே இருந்தது அப்போ இந்த படம் கண்டிப்பாக சொல்லணும் அப்படின்னா நாங்கள் படம் முடிச்சிட்டோம் இது வெறும் வடார்காடு மாவட்டத்தில் இருக்கிற ராணிப்பேட்டை பக்கத்தில் இருக்கிற ஒரு கிராமத்தில் மட்டும் நடக்கலை இது ஆல் ஓவர் இந்தியாவில் நடக்குது ஏன்னா நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட நம்ம மீடியா ந நண்பர் தான் ஒருத்தர் அவர் வந்து ஃபோன் பண்ணார் இந்த ஏரியாவில் உங்களுக்கு யாரையாவது தெரியுமா அப்படின்னாரு ஏன் என்ன விஷயம் போது இந்த படத்தில் என்ன நடந்ததோ அதே சம்பவத்தை அவர் சொல்கிறார் அதுவும் ஒரு சீனாகவே இருந்தது அந்த சீனை அவர் சொல்கிறார் எனக்கு ரொம்ப இந்த மாதிரி ஒரு பிரச்சனை அப்படின்னு அப்போ நான் சொன்னேன் நீங்கள் போய் பாருங்கள் உண்மை இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அங்கே இருக்கிற காவல் நிலையத்தில் போய் தகவல் சொன்னீங்கன்னா அது ஆக்ஷன் எடுப்பாங்க அப்படின்னு அது அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு கூட கேட்கல ஏன்னா இது வந்து லைஃப்பில் ஒன்று நீங்களே கொடுத்துருக்கீங்க பேப்பரில் பார்த்து நான் கடந்து போயிருப்போம் இல்லைன்னா எங்கேயாவது விஷயம் கல்விப்பட்டிருக்கோம் நமக்கு இல்லைன்னு சொல்லி நகண்டு போயிருப்போம் ஆனால் இது வெறும் படிக்காத பாமர மக்கள் மட்டும் இல்லை படித்தவங்களும் இதில் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு ஒரு விஷயம் இருக்குது அதனால் இந்த படம் வந்து அவசியமாக சொல்ல வேண்டிய ஒரு கதையாக இருந்தது அப்படிதான் அந்த படம் வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இந்த படம் நடித்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த படத்தில் வந்து அருள்தாசன்னா அவர் ஒரு நல்ல ஒரு ரோல் பண்ணியிருக்காங்க அப்புறம் வந்து மாறன் முக்கியமாக சொல்ல வேண்டியது மாறன் அவர் அப்போ தான் ஜேபிபி படம் பார்த்தேன் பார்த்துட்டு ரொம்ப எமோஷனல் ஆச்சு நானும் மாறனும் ஒன்றா வந்து ஸ்டூடண்ட் நம்பர் ஒன் படத்தில் வந்து ஃப்ரெண்டாக பண்ணியிருந்தோம் அதுக்கப்புறம் நான் அவரை ஃபோனில் ரெண்டு மூணு இடம் டைம் பேசியிருக்கேன் இந்த ஜேபேபி படம் பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆகிடுச்சு அவர்கிட்ட பேசினேன் அப்போ நான் சொன்னேன் ஒரு நம்பர் ரெண்டு சேர்ந்து கூட பயணிக்கிற மாதிரி ஒரு நல்ல கதை இருந்தால் நம்ம பண்ணலான்னு அப்போ கேட்ட கதை இது அப்போ இந்த கதையில் ஒரு சின்ன கதாபாத்திரம் மாறனு இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னா அப்போ அவங்க வந்து அவர் சொன்னார் இல்லை பட்ஜெட்டு அப்படின்னா நீ மாறன்ட்டு பேச கதை பிடிச்சா எல்லா நடிகர்களும் வந்து பணத்தை அதுக்கு அடுத்த பழமாக பார்ப்பாங்க நீங்கள் சொல்லுங்க என்ன மாறன் கதை கேட்டு பிடிச்சது அவர் சம்பளத்துக்கும் அதே இதுக்கும் ஒத்துக்கிட்டாரு வந்து நாங்கள் பேசி ஒரு சில விஷயங்கள்லாம் அங்கே ரொம்ப பிரமாதமாக நடந்திருக்கு மாறன் வந்து ஜெய மாதிரி இதுலேயும் ஒரு அவர் எவ்வளோ காமெடி பண்ணுறாரோ அதே நேரம் நம்மளை கலங்கம் வச்சுருவார் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காரு அதனால் மாரணக்கு வந்து இந்த டயத்தில் நான் இன்றைக்கி வரல அவருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா நான் சொன்னோன்னே வந்தாருங்கிறது ரொம்ப சந்தோஷம் அப்படி ஒரு ஏன்னா அந்த படத்துக்கு ரொம்ப தேவை அது ஒரு முக்கியமானது அப்புறம் ரக்ஷனா வந்து ஆக்சுவலாக இதுக்கு இந்த கதை கேட்டாச்சு ஒரு குழந்தைக்கு அம்மா அப்போ ஹீரோயின் யாராவது சொல்லுங்க உங்களுக்கு செய்யல அப்படின்னு எனக்கு தெரியல நீங்கள் பாருங்கள் யாரும் நாங்கள் அப்போ நாங்கள் வேற எல்லாம் பேசிகிட்டு இருந்தோம் திடீர்னு இவர் வந்து சொல்கிறாரு இந்த பொண்ணு எப்படி இருக்கும் அப்படின்னு ஏங்க அது ஸ்கூல் போடாங்க அது சின்ன பொண்ணு அது எப்படிங்க அப்படின்னு இல்லை இல்லை நீங்கள் நேராக பார்த்தீங்கன்னா தெரியும் நீங்கள் நேராக பார்த்தீங்க இல்லை இல்லை எனக்கு தோணுது அப்படின்னாரு அப்போ லொக்கேஷன் அவங்க ஒத்துக்கிட்டாங்களா அப்படின்னு இல்லை சொல்லியிருக்கேன் அப்படின்னாரு எனக்கு ரொம்ப ஆச்சரியம் அவங்க ரொம்ப சின்ன பொண்ணு அவங்க வந்து இந்த பையனுக்கு அம்மாவை ஒத்துக்கிட்டதே பெரிய விஷயம் ஆனால் அவங்க ரொம்ப கிளவர் எப்படின்னா அந்த கேள்வி யாரும் கேட்கவே மாட்டுறாங்கன்னா அவங்களே அந்த கேள்வியை கேட்டு பதில் சொல்லிடுறாங்க ரொம்ப கிளீனாக வந்து ரெண்டாவது படத்துலையே நான் தாயார் நடிக்கிறது அப்படின்னு யாராவது கேட்பீங்க இதுக்கு முன்னாடி இன்டர்வியூலோட யாராவது கேட்போன்னா நீ கேட்குறீங்க அப்படின்னு அவங்க அந்த கேள்வியும் கேட்டு அதுக்கு ஒரு பதிலையும் சொல்லிடுறாங்க ரொம்ப ஏன்னா அந்த தாட் இருக்குல்ல ஆக்டிங்க்க்கு வந்து நம்ம ஆக்டர் அவ்வளோதான் அது இந்த இது தான் பண்ணோம் அதுதான் பண்ணல ஆக்டர் நம்ம பிடிச்சிருந்தா பண்ணணுங்கிற ஒரு விஷயம் அவள் அவங்க வந்து அவங்க அவங்க அப்பா அவங்க அம்மா எல்லாம் வந்திருந்தாங்க ஒரு நல்ல ஒரு ஒரு ஃபேமிலிக்கு ஃபேமிலியோடு பழகின மாதிரி தான் எனக்கு இருந்தது ரொம்ப நன்றி இந்த படத்துக்கு நீங்கள் வந்து நடிச்சதுக்கு ரொம்ப சந்தோஷம் கண்டிப்பாக எழுதுவாங்க உங்களை பற்றி எல்லாருமே பேசுவாங்க ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க அப்போ ரொம்ப எங்களையெல்லாம் எல்லாம் விட அந்த பையனை சொல்லணும் பாட்டு எதாவது சட்டையை கிழிச்சிட்டு இப்படி தான் பார்ப்பான் ஏதாவது சும்மா ஆடுறன கூட கேட்கவே மாட்டான் ஆனால் இப்போ படமாக பார்க்கும்போது தெரியுது எங்களை விட சிறந்த அவன் தான் பண்ணியிருக்கான் ரொம்ப இயல்பாக பண்ணியிருக்கான் அதை வந்து உனக்கு தான் அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருக்கான் அது ஆக்சுவலி அந்த டைத்தில் கூட இன்னலாம் நைட்டுலாம் ஷூட் நடக்கும் சும் அதை கேட்க மாட்டேறானு கூட நமக்கு தோணும் டேரக்டர் இல்லை சார் அவர் வந்து அவர் குழந்தைய விட்டால் படமே வேணான்னு கூட போயிடுவார் அவ்வளோ அவ்வளோ பாசம் குழந்தை மேலே சரி பிரமாதமாக சார் வந்து பண்ணியிருக்காங்க எனக்கு சாரை வந்து நான் சின்ன சின்ன கேரக்டர் பண்ணுறதுலேருந்தே எனக்கு தெரியும் திருவண்ணாமலை படத்தில் தான் ஃபஸ்ட்டு சந்தித்தோம் அன்னைக்கு நான் எப்படி பார்த்தேனோ அதே எங்காவே இருக்காரு அப்படியே இருக்காரு கிட்டத்தட்ட இருபது வருஷம் ஆயிடுச்சு நினைக்கிறேன் அவங்க சாருக்கும் ரொம்ப நன்றி இப்படி ஒரு படத்தில் வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு பலர் ரொம்ப பிரமாதமான ஏன்னா ஆக்சுவலாக என்றாவது ஒரு நாள் வந்து தலைவர் பிச் எடுத்திருப்பார் அவ்வளவு விருதுகளுக்கும் காரணம் வந்து அந்த பின்னணி இசை ஏன்னா ஒரு என்னதான் நடித்தாலும் அந்த கோர்வையை அழகாக வந்து பின்னணி இசை சேர்க்கறதில்ல பாடல் தலைவன் பிச்சுருவார் ஆனால் அந்த பேக்ரவுண்ட் மியூசிக் தான் ரொம்ப பிரச்சனையான விஷயம் அதை ரொம்ப அழகாக கையாண்டுருந்தார் இந்த படத்துலையும் நானும் படம் பார்க்கணும்னு கேட்குறேன் தெரியவா அவர் நீங்கள் நேராக வெள்ளி திரையில் கண்கன்னே சொல்லிகிட்ருக்கிறாரு நான் இன்னும் படம் பார்க்கல ஆனால் எனக்கு தலைவர் மேலே ஒரு நம்பிக்கை ஏன்னா அதில் வந்து ஒரு டீசர்னு ஒரே ஷார்ட் ஒன்று பண்ணியிருக்கோம் சும்மா நடந்து வரதை அது வந்து அந்த ஷார்ட்டை பார்த்துட்டு ஆயிரம் பேர் அதுக்கு எனக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க மெசேஜ் இருக்காங்க ரொம்ப கதையே சொல்கிறாங்க அப்போ அது சொல்கிறதுக்கு ஒரு காரணம்னா தலைவருடைய பேக்ரவுண்ட் மியூசிக் அதில் போட்ட ஒரு சின்ன விஷயங்கள் ரொம்ப நன்றி தலைவா ரொம்ப அற்புதமான ஒரு கதை அதை வந்து என்னென்னா ஆக்சுவலி எனக்கு சில பண்ணும்போது எனக்கு நான் எந்த வசதியும் அந்த படத்தில் வந்து கேட்கலை அவங்களும் இல்லைன்னு சொல்லலை ஆனால் நடந்துருச்சு நான் வந்து இதெல்லாம் வசதியாக இருக்கணும் ஏன்னா மாறன் வந்த அன்றைக்கும் சொன்னார் ஏ நீலாம் பழைய பீசியா அப்படின்னாரு என்னங்க சொல்கிறேன்ன ஓ சினிமா எப்படி மாறிடுச்சு இன்னும் முப்பத்தஞ்சி வருஷத்துக்கு பின்னாடி இருக்கீங்க என்ன அப்படின்னா ஒரு ஷூட்டிங் சொல்லிட்டு நாலு பேர் இருப்போம் அங்கே வச்சு போயிட்டுருக்கோம் எந்த வசதியுமே கிடையாது நான் சொன்னேன் இந்த ஊரில் என்ன வசதிங்க கொண்டு வரணும் அப்படின்னு பாருங்கள் இல்லை இன்றைக்கி லொக்கேஷனே மாற்றிருக்கலாம் இல்லையா கதை இந்த ஊரில் நடக்குது அதான் இருக்கணும் ஐயோ யோ நாங்கள் எங்களுக்கு ஷார்ட் முடிஞ்சால் ஒரு கைத்து கட்டில் போட்டு உட்காரணும் அது இப்போல்லாம் அப்படி இல்லை இல்லை அது வந்து நம்ம ரெஸ்ட் ரூம் போகணும்னா இங்கேருந்து பைக் எடுத்துக்கிட்டு எங்கேயாவது போகணும் அப்படின்னு இல்லை ஒரு நல்ல கதைக்கு அப்போ நான் மட்டும் இல்லை நம்மளை மட்டும் இங்கே டெக்னீஷியன் வந்த அத்தனை பேரும் யூனிட் அங்கே தானே இருந்தது அது உண்மையில் ஆக்சுவலாக நான் தான் சொல்லுவேன் எல்லோரும் கிடைக்கிற ஒரு வாய்ப்பு எல்லா வசதியும் இருந்துட்டு நம்ம ஒரு இடத்துல போய் அந்த ஒரு வாழ்க்கை வாழ்றதுக்குல்ல அது ஒரு நடிகனுக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம் நினைக்கிறேன் எனக்கு கிடைச்ச ஒரு வாழ்க்கை அது ஒரு ஒரு இருபத்தஞ்சி நாள் வந்து ராணிப்பேட்டையில் அவங்க வாழ்க்கையாக வாழ்ந்தது அப்படி ஒரு வாய்ப்பை வாய்ப்பு கொடுத்த கஜேந்திரன் சாருக்கு நன்றி இந்த இந்த படம் வந்து என் லைஃப்பில் என் வரிசையில் நல்ல படங்களில் இந்த படம் ஒன்றா இருக்கும் ஆனால் இது வந்து எனக்கு வியாபார ரீதியாக அது பெருசாக இருக்கணும் ஏன்னா அந்த அறுவர் ப்ரைவேட் லிமிடெட் வந்து இதுக்கு அடுத்து ஏன்னா இந்த கம்பெனி வந்து எனக்கே ரெண்டு மூணு கதைகள் சொல்லியிருக்கு எனக்கு இல்லை இவங்கள்ட்ட ரெண்டு மூணு கதைகள் இந்த மாதிரி எதார்த்தமாக உண்மை சம்பவங்களை வச்சுருக்காங்க அவங்கெல்லாம் அந்த படம் எடுக்கணும்னு ஆசைப்பட்றாங்க அவங்களுக்கு இந்த படம் ஓடுனா அடுத்த படங்கள் நல்ல படங்களாக இருக்கும் ரொம்ப நல்ல கதைகளாக இருக்கும் அதனால இந்த படம் வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய சப் சக்ஸஸ் ஆகணும் அதுக்கு உங்களுடைய சப்போர்ட் தேவை இப்படி ஒரு படத்தில் என்னை ஜாயின் பண்ணதுக்கு இந்த டீ இந்த டீமுக்கு இந்த தயாரிப்பாளர் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் தேங்க்யூ மருதம் என்னோடய செகண்ட் படம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் கடவுளுக்கு ஒரு பெரிய நன்றி என்னை சப்போர்ட் பண்ண என்னோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி என்னை தேடி என்னை நம்பி எனக்கு இந்த சான்ஸ் கொடுத்த கஜேந்திரன் சார் டைரக்டருக்கு சார் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி சார் ஃபஸ்ட்டு கதை சொல்லும்போது நான் வந்து ஆக்சுவலி எல்லாரும் எல்லாரும் கேட்குற ஒரு கேள்வி தான் எப்படி நீங்கள் ஒரு அம்மாவாக நடிக்கலாம் செகண்ட் படத்துலேயே வந்து அதோட ஆன்சர் நான் அப்புறமா சொல்லிக்கிறேன் ஃபர்ஸ்ட் நான் சார் பற்றி சொல்லணும் சார் வந்து எஸ்ஆர்எம்ல ப்ரொஃபஸர் சத்தியமாக நான் நினைச்ச சார் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்க போகிறாங்க அடிக்கலாம் போகிறாங்க திட்ட போகிறாங்க என்னென்னமோ பண்ண போகிறாங்கன்னு ஆனால் பட் சார் வந்து எனக்கும் சாரோட பாண்ட் வந்து ரொம்ப வேற மாதிரி இருந்துச்சு என்னென்னா எப்படின்னா எனக்கு எதாவது சீனில் எப்போவுமே நான் கன்ஃப்யூஸ்டாக தான் இருப்பேன் ஆனால் எனக்கு ஏதாவது கன்ஃபியூஷன்ல ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நான் சர்க்கிட்ட கேட்க மாட்டேன் ஒரு மாதிரி இப்படியே சாரை பார்ப்பேன் சார் எப்படின்னு தெரியாது அது கண்டுபிடிச்சிருவாங்க ஏதோ டவுட் இருக்குதுன்னு சொல்லி அப்படியே வந்து எனக்கு திரும்பவும் வந்து எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணி தருவாங்க அண்ட் ஹீ மேட் மீ ஃபீல் ரீலி ரீலி தேங்க் யூ ஸோ மச் சார் ஆல்சோ தேங்க்ஸ் டு த ப்ரொடியூசர் அருவர் பிரைவேட் லிமிடெட் ஃபார் கிவிங் மி திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி அப்புறம் விதாத் சார் சத்தியமாக செகண்ட் படத்துலேயே வந்து இந்த மாதிரி ஒரு சீனியர் ஆக்டர் கூட நடிக்க வாய்ப்பு கிடைக்கும்னு நான் கனவுல கூட பார்க்கல பட் ஐ சோ ஸோ கிரேட்ஃபுல் ஹீஸ் அண்ட் அமேசிங் ஆக்டர் ஆன் ஸ்க்ரீன் அண்ட் ஆஃப் ஸ்க்ரீன் சரோட கிராஃப்டை தனியாக நம்ம இங்கேருந்து இருந்து பிஹைண்ட் த கேமரா நின்று பார்க்கும்போது அது ரொம்ப ரேராக இருக்கும் இட்ஸ் அ பியூட்டிஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் சார் கூட நடிக்க வாய்ப்பு கிடைச்சதில் ஐம் ஸோ ஹாப்பி அண்ட் சார் இஸ் அ லிட்டலி அமேசிங் ஆக்டரை நான் சொல்ல வேணாம் ஸோ தேங்க் யூ ஸோ மச் சார் அப்புறம் இதில் ஒர்க் பண்ண டிஓபி சார் ரொம்ப விஷுவல்ஸ் எல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும் அந்த சின்ன ஊரை ரொம்ப அழகாக எடுத்திருப்பாங்க அண்ட் ஐ லவ் த விஷுவல்ஸ் தேங்க் யூ ஸோ மச் சார் இதில் ஒர்க் பண்ண எல்லாம் டெக்னீஷியன்ஸ் லைட் டிபார்ட்மெண்ட் கேமரா டிபார்ட்மெண்ட் அசிஸ்டண்ட் டைரக்டர்ஸ் எல்லாருக்கும் கிரேட் ஹேட்ஸ் ஆஃப் அண்ட் தேங்க்யூ ஏன்னா நம்ம இந்த படம் வந்து வெள்ளூரில் எடுத்தோம் சம்மரில் எடுத்தோம் எல்லாருக்கும் தெரியும் வெயில் எப்படி இருக்கும்னு ஐயோ அந்த வெயிலில் எல்லாரும் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க ஸோ அவங்க எல்லாம் இல்லைன்னா இந்த படம் கண்டிப்பாக இல்லை ஸோ தேங்க்யூ ஸோ மச் டு ஆல் ஆஃப் தெம் அண்ட் அஃப்கோர்ஸ் மியூசிக் சார் மியூசிக் டைரக்டர் ஐயோ சார் என்ன சார் சான்ஸே இல்லை சார் ரொம்ப அழகாக இருக்குது இட்ஸ் ஸோ பியூட்டிஃபுல் சாங்ஸ் எல்லாம் கேட்கும்போது என்ன சொல்கிறது நம்ம படத்தில் என்ன இமோஷன்ஸ் கன்வே பண்ணியிருக்கோ அது சார் வேறொரு லெவல்க்கு எலிவேட் பண்ணியிருக்காங்க அந்த இமோஷன்ஸ் வித் மியூசிக் அண்ட் மேஜிக் மேஜிக்லாம் இருந்துச்சு சார் தேங்க் யூ ஸோ மச் ஸோ கம்மிங் பேக் டு த கொஸ்டின் நீங்கள் எப்படி அந்த செகண்ட் ஒரு செகண்ட் படத்துலேயே ஒரு அம்மா கேரக்டர் பண்ணலாம் ஸோ எனக்கு தெரிஞ்சு இது வந்து இங்கே இருக்கிற ஸ்டீரியோ டைப்பு தான் நான் நினைக்கிறேன் நிறைய ஆக்டர்ஸ் அண்ட் ஆக்ட்ரஸஸ் இதை ஃபேஸ் பண்ணுறாங்க ஆக்டர்ஸ் அண்ட் ஆக்ட்ரஸஸ் மட்டும் இல்லை நம்ம சொசைட்டியில் இந்த மாதிரி வேறு மாதிரியான நிறைய ஸ்டீரியோ டைப்ஸ் இருக்குது ஸோ இதெல்லாம் உடச்சிட்டு வேற மாதிரி ஒன்று பண்ணணும்னு நினைக்கிற ஒரு ஆள் நான் ஸோ ஸோ அதே மாதிரி சொல்லும்போது அம்மானு சொல்லும்போது எல்லாருக்குமே ஒரு இமோஷன் ஸோ அப்படி வரும்போது நான் எல்லாம் வந்து என்னோட அம்மா மட்டும் தான் பார்த்து வளர்ந்துருக்கேன் இந்த ஊரில் வந்து இந்த ஊரில் இருக்கிறவங்க எப்படி அவங்கள குழந்தைய பார்த்துக்கிறாங்க எப்படி டெய்லி பேசிக் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பண்ணுறாங்க எதுவுமே எனக்கு தெரியாது நான் வந்து சிட்டியில் பிறந்து வாழ்ந்து இருக்கிற ஒரு பொண்ணு ஸோ எனக்கு அது பெரிய ஒரு சேலஞ்சாக இருந்துச்சு எனக்கு மதர்ஹுட்னு சொல்கிற அந்த பியூரான கான்செப்ட் வந்து இந்த வயசில் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு இருந்துச்சு ஆஸ் அன் ஆக்டர் எனக்கு அது பெரிய ஒரு வாய்ப்பு இதில் இந்த படத்தில் எனக்கு அது பண்ண பர்ஃபாமன்ஸும் இருந்துச்சு ஸ்கோப்பும் இருந்துச்சு அது மட்டும் இல்லை ஸ்டோரி ரொம்ப அழகாக இருந்துச்சு எனக்கு ஒரு சின்ன விஷயம் ரொம்ப பியூட்டிஃபுல்லி ரொம்ப சினிமேட்டிக்லி அண்ட் கமர்ஷியலி எடுத்திருக்காங்க ஸோ கிரேட்ஃபுல் டூ பி அ பார்ட் ஆஃப் திஸ் ஃபிலிம் கண்டிப்பாக எல்லாரும் அக்டோபர் டென்த் தியேட்டரில் வந்து பார்க்கணும் எங்களை எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும் தேங்க் யூ நன்றி அப்படின்னு சொல்லிட்டு உதாத் சாதா ஹீரோ பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டாங்க நான் எதையுமே மறுக்கலை உடனே இப்போ பண்ணி கொடுத்துட்டேன் ஏன்னா ஒரு திரைப்பட இயக்குனர் ஆகணும்னு ஒரு நீண்ட கனவோடு ஒரு பயணிக்கிற சினிமா விட்டு வெறும் போகாமல் தொடர்ந்து ஒரு ஒரு இலக்கியோட பயணிக்கிற இந்த மாதிரி ஒரு போராட்ட குணமுள்ள ஒரு இயக்கங்களுக்கு வந்து நான் எப்பயுமே முதல்காரம் கொடுப்பேன் அந்த மாதிரி தான் அவர்களுக்கும் நான் வந்து இந்த படம் பண்ணோம் எல்லாருமே அப்படி தான் நினைக்கிறேன் பொதுவாக வந்து இந்த மாதிரி ஒரு நேட்டிவ் டி ஃபிலிம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நிறைய தென் மாவட்டங்கள் தான் வரும் இப்போ மதுரை தேனி பொள்ளாச்சி தென்கள் அந்த மாதிரி பட்டு இந்த பக்கம் வட தமிழகத்தில் இருந்து க வர்ற கதைகள் ரொம்ப குறைவு இவர் வந்து ஆற்காடு மாவட்டம் அந்த ஏரியாவில் உள்ள ஒரு கல்ச்சர் ஒரு விவசாயோட கதை அதை வந்து ரொம்ப அழகாக நுட்பமாக ரொம்ப லைவாக எடுத்தாங்க எப்படின்னா ரொம்ப ஒரு சினிமாட்டிக்காக இல்லாமல் ரொம்ப இயல்பாக நேச்சுரலாக லொக்கேஷனில் பார்த்திங்கன்னா ஒரிஜினல் மார்க்கெட்டு ஒரிஜினல் அந்த மாதிரி எல்லாமே எதுவுமே வந்து ஒரு ஆர்டிஃபிஷியலாக இருக்காது அதில் நடித்த ஹீரோவும் அதே மாதிரி ரொம்ப இயல்பாக அடிக்கக்கூடிய ஒரு நிறைய படங்கள் பார்த்துருக்கோம் விதாத்த அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இந்த மாதிரி ஒரு கன்டென்ட்டு ஃபிலிமுக்கு ஒரு பொருத்தமான ஒரு கதைநாயகன் என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த படம் கண்டிப்பாக ஒரு பெரிய வெற்றி பெறும் அதே மாதிரி வந்